இந்த உறுதிமொழி ஏற்பது என்பது ஒவ்வொரு குடிமகனும் செய்யக்கூடிய ஒரு கடமை. இன்றைக்கு நாம் உறுதிமொழி எடுக்கிறோம். தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்பது அல்ல. ஒவ்வொரு தேசத்தின் குடிமகனும் இன்றைக்கு நாம் உறுதிமொழி ஏற்கின்றோம். இந்த உறுதிமொழி உலகெங்கும் ஒலிக்க வேண்டும். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பாரத தேசத்தின் உண்மையான குடிமகனாகிய நான் என்னுடைய மதத்தையும் என்னுடைய சமய நம்பிக்கையையும் என்னுடைய தெய்வத்தையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல் கூட்டணிக்கும் இனி இந்த தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தலிலும் நான் வணங்கும் குல தெய்வத்தின் சாட்சியாக, நான் நம்பும் தெய்வத்தின் ஆணையாக, இங்கே இருக்கும் அக்னியின் சாட்சியாக நான் ஒரு பொழுதும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னை சார்ந்தவர்களும் ஒரு பொழுதும் வாக்களிக்க மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.